Hello. Arun, hi சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோன்னா, அச்சிரப்பாக்கம் சர்ச், மலைமலை மாதான்னு சொல்லுவாங்க. அங்கே ரொம்ப ஃபேமஸான கோயில். பௌர்ணமி அன்னைக்கு ஸ்பெஷல். அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே எப்படி எங்கே போனேங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் உள்ளே வந்துட்டோம். கார் பார்க் பண்ண போகிறோம். நாங்கள் இந்த வாட்டி முன்னூட்டியே போயிட்டோம். 6:30 போனோம். அதனால் எங்களுக்கு காரு விடுறதுக்கு இடம் கிடச்சிச்சு. இல்லைன்னா மற்ற டைம்லாம் காரு விடக்கூட இடம் இருக்காது. ரொம்ப லாங்கில் போய் விடுவோம். நான் அந்த வாட்டி முன்னாடி போனப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. காரை விட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு கோயிலுக்கு, சர்ச்சுக்கு உள்ளே போகிறதுக்காண்டி. வந்து கொஞ்சம் உள்ள நடந்து தான் போனோம். போனோம். அப்புறம் ஓகே டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் அதுக்கு ஆப்போசிட்டில் டீ கடை இருந்து அங்கே டீ குடிக்க போனோம். ஆளுக்கு ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் பிஸ்கட்டு, பசங்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தோம். சாப்பிட்டுட்டு அப்புறமா நாங்கள் கிளம்புனோம் இங்கேருந்து உள்ள சர்ச்சுக்கு. பிஸ்கட்டுக்கு சண்டை, எல்லோரும் சண்டை போட்டுட்ருக்காங்க பசங்க. இதான் கோயிலுக்குள்ளே போகிற பாதை. ஃபுல்லாக ரெண்டு சைடும் ஒரே கடையாக தான் இருக்கும். கடை, ஸ்நாக்ஸு அந்த மாதிரி எல்லாமே கடைகள் இருக்கும். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம்.
நான் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இந்த சர்ச்சுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பௌர்ணமி அன்றைக்கி ரொம்ப ஃபேமஸ். மாலை வாங்கிட்டு அப்புறம் மெழுகுவர்த்தி வாங்கினோம், கேண்டில் வாங்கினோம். அப்புறமேட்டு கோயிலுக்குள்ளே கும்பிட போயிட்டோம். நாங்கள் போகும்போது கோயிலில் வந்து ப்ரேயர் நடந்துட்டு இருந்து மேலே மலை மேலே நடந்து போனோம். எப்போவுமே கீழே தான் நடக்கும். நாங்கள் வரும்போது அந்த வாட்டி மேலே மலையில் நடந்துட்டு இருந்து. நாங்கள் போனது சண்டே, ஞாயிற்றுக்கிழமை போனோம். இந்த வாட்டி பௌர்ணமி வந்துருந்து மேலே நடந்துட்டு இருந்து நாங்கள் கீழே போய் கும்பிட்டுட்டு எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு அப்புறமா தான் மேலே போனோம். என் பையன் பெரியவனுக்கு சப்பல் வேறு அற்று போச்சு. அதில் எப்படி நடக்க முடியும்? உடனே பக்கத்தில் கடைனா அதில் 100 ரூவான்னு சொல்லி சப்பல் போட்டிருந்தாங்க. உடனே அங்கே போய் அவனுக்கு ஒரு சப்பல் வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா திரும்ப கிளம்புனோம் உள்ள கோயிலுக்குள்ளே. மேலே கும்பிட்டுட்டு மலை மேலே ஏறுறதுக்கு போவோன்ட்டு சப்பல் வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா கிளம்புனோம்.
அது வெயிட் பண்ணு. இதோட பெருசா லூஸா இருக்கும் என்ன? வேற என்ன ரெட் கலர் இருக்கும்? வேற என்ன கலர்ல இருக்குண்ணா? வேற ரெட் கலர் இருக்குண்ணா.
அப்புறம் நாங்கள் மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். படிக்கட்டு மாதிரி தான். சின்னவன் அது பாட்டுக்கு நடந்துட்டோம். பெரியவன் தான் கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தான். அப்புறம் நாங்கள் மாற்றி மாற்றி தூக்கி தூக்கி மேலே போயிட்டு இருந்தோம். மேலே போய் ப்ரேயர் நடந்துகிட்டு இருந்து கொஞ்ச நேரம் ப்ரேயரில் உட்காந்துச்சு. அப்புறம் நாங்கள் கும்பிட்டுட்டு மெழுகுவர்த்தி பற்ற வைக்க போனோம். அது வந்து நம்ம வீடு கட்டணும் நல்லபடியாக அந்த மாதிரி நான் மனசில் நினச்சிட்டு மெழுகுவர்த்தி பற்ற வச்சு நாங்கள் வீடு கட்டணும் பண்ணிட்டு அப்புறமா நாங்கள் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.